வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வாரத்தோட தொடக்கத்தில் வந்து அதிரடியான ஏற்றங்களை காணப்பட்ட வேலையில் கடந்த வாரத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பியிருக்கு. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்திய பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நிக்கி போன்ற பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெறுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாயும் எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவாக இருக்க விலையில் நம்மளுக்கு வந்து பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூறுவா, நூறு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுற விலையில் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட கடைசியில் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் சரிவில் காணப்பட்டது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி நான்கா இருக்க விலை பத்து கிராம் தொண்ணூற்றி எட்டாயிரத்து எட்நூத்தி முப்பது ரூபாவாக காணப்படுது. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலையில இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக எண்பதாயிரமும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை வந்து நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் நம்மளுக்கு வந்து இதோட எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு பத்து கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறாயிரத்து அறநூறாம், நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் த தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற வாரத்தோட முடிவில் இது வந்து நம்மளுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு மேலே சரிஞ்சு காணப்பட்டது சவரனுக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்படுது. எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபதாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல் காரணமான பதட்டங்கள் வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. இப்படி வந்து புவிசார் அரசியல் பதட்டங்கள் குறையிறப்போ என்னன்னா பங்குச்சந்தைகள் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுலேருந்து ஏற்றத்துக்கு மாறும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில வந்து பெரிய மாற்றமாக பெரிய சரிவுக்கான வாய்ப்புகளை இந்த பங்குச்சந்தையில் முதலீடுகள் ஏற்படுத்த போகுது.